நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஏழாம் வகுப்பு அறிவியல், அலகு நாலு, செல் உயிரியல். நாலு புள்ளி மூன்று செயல்களுடன் தொடர்புடைய மனித செல்கள். சைட்டோபிளாசத்திற்குள் காணப்படும் உறுப்பு. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாலு புள்ளி மூன்று சைட்டோபிளாசத்திற்குள் காணப்படும் உறுப்பு மைட்டோகாண்ட்ரியா. நம் உடலின் ஆற்றலுக்கு ஆதாரமாக உள்ள உணவை பற்றி படித்துள்ளோம் அல்லவா? நீர், உணவு இவற்றை சூடுபடுத்துவதற்கு தேவையான ஆற்றலை மரக்கட்டையை எரித்து பெறுவதைப் போலவே நாம் சாப்பிடும் உணவை செரிமானம் செய்து ஆற்றலை பெற மைட்டோகாண்ட்ரியா அவசியமாகிறது. பொதுவாக குறைந்த பணிகளை மேற்கொள்ளும் செல்களை விட மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் செல்கள் அதிக அளவு மைட்டோகாண்ட்ரியாவை கொண்டிருக்கின்றன. எந்த வகை செல்கள் அதிக மைட்டோகாண்ட்ரியாவை கொண்டிருக்கின்றன என நீங்கள் நினைக்கிறீர்கள்? தசை செல்களா அல்லது எலும்பு செல்களா? மைட்டோகாண்ட்ரியா கோள அல்லது குச்சி வடிவிலான இரட்டை சவ்விலான நுண்ணுறுப்பாகும். காற்று சுவாச வினைகளில் ஈடுபட்டு ஆற்றல் வெளியீடு செய்யப்படுகின்றன. எனவே இது செல் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுகிறது. மைட்டோகாண்ட்ரியாவால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் அனைத்து வளர்சிதை மாற்றங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. பசுங்கணிகம். பசுங்கணிகம் என்பது ஒரு வகை கணிகம். தாவர செல்களில் மட்டும் பசுமை நிற நுண்ணுறுப்பாக இருக்கின்றன. விலங்கு செல்களில் இவை காணப்படுவதில்லை. முக்கியமாக கணிகம் இரண்டு வகைகள் உள்ளன. வண்ணங்கணிகம், அதாவது நிறமுள்ளது வண்ணங்கணிகம், மற்றும் வெளிர்கணிகம், அதாவது நிறமற்றது வெளிர்கணிகம் என்றும் உள்ளன.
பணிகள். சூரிய ஆற்றலிலிருந்து உணவு தயாரிக்கக்கூடிய ஒரே நுண்ணுறுப்பு பசுங்கணிகமாகும். இதில் உள்ள நிறமி பச்சையமாகும். பச்சையம் சூரியனில் ஒளி ஆற்றலை பெற்று வேதி ஆற்றலாக மாற்றி உணவு தயாரிக்கிறது. இதை தாவரமும் விலங்குகளும் பயன்படுத்துகின்றன. விலங்குகளில் பசுங்கணிகம் இல்லை. ஆகையால் அவை ஒளிச்சேர்க்கை செய்வதில்லை. கோல்கை உறுப்புகள். சவ்வால் சூழப்பட்ட பைகள் ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழல்களுடன் அமைந்துள்ள அமைப்பு கோல்கை உறுப்புகள் என அழைக்கப்படுகின்றன. கோல்கை உறுப்புகள் நொதிகளை சுரப்பது, உணவு செரிமானம் அடையச் செய்வது, உணவிலிருந்து புரதத்தை பிரித்து செல்லுக்கும் உடலுக்கும் வலு சேர்ப்பது போன்ற பணிகளில் ஈடுபடுகின்றன. லைசோசோம். நீங்கள் கண்ட நுண்ணுறுப்பை லைசோசோம் என்று அழைக்கலாம். அவை நுண்ணோக்கியால் மட்டுமே பார்க்கக்கூடிய மிக சிறிய அமைப்பாகும். இவை செல்லின் முதன்மையான செரிமான பகுதியாகும். இவை செல்லிலேயே சிதைவடைவதால் இவற்றை தற்கொலை பை என்று அழைக்கிறோம். சென்ட்ரியோல். இவை பொதுவாக உட்கருவுக்கு அருகில் காணப்படுகின்றன. குழாய் போன்ற அமைப்புகளால் ஆனவை. இவை விலங்கு செல்களில் மட்டுமே உள்ளன மற்றும் தாவர செல்களில் காணப்படவில்லை. செல் பகுப்பின் போது குரோமோசோம்களை பிரிக்க உதவுகிறது. என்டோபிளாச வலைப்பின்னல். சைட்டோபிளாசத்திற்குள் தட்டையான அல்லது குழாய் போன்ற பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புற சவ் என்டோபிளாச வலைப்பின்னல் ஆகும். இதில் சொரசொரப்பான என்டோபிளாச வலைப்பின்னல் மற்றும் மென்மையான என்டோபிளாச வலைப்பின்னல் என இரண்டு வகைகள் உள்ளன. சொரசொரப்பான என்டோபிளாச வலைப்பின்னல் என்பது ரைபோசோம்கள் இணைந்து இருப்பதால் புரத சேர்க்கைக்கு உதவுகிறது. மென்மையான என்டோபிளாச வலைப்பின்னலில் ரைபோசோம்கள் அற்று காணப்படுகிறது. பணிகள்: கொழுப்புகள், ஸ்டீராய்டுகள் ஆகியவற்றை தயாரிப்பிலும் கடத்தலிலும் பங்கு கொள்வது இதன் பிரதான பணியாகும்.
உட்கரு. உட்கரு செல்லின் மூளையாக செயல்படுகிறது. தாவர மற்றும் விலங்கு செல்களில் சைட்டோபிளாசத்திற்கு உள்ளே உட்கரு உள்ளது. உட்கரு உறை உட்கருவை சூழ்ந்துள்ளது. ஒன்று அல்லது இரண்டு நியூக்ளியோலஸ் மற்றும் குரோமேட்டின் உடல் ஆகியவை உட்கருவின் உள்ளே உள்ளன. செல் பிரிதலின் போது குரோமேட்டின் உடலானது குரோமோசோமாக அமைக்கப்படுகிறது. பணிகள். உட்கரு செல்லில் நடைபெறும் அனைத்து உயிர் செயல்களையும் வேதி வினைகளையும் கட்டுப்படுத்துகின்றன. ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு வழி பண்புகளை கடத்துகிறது. அடுத்த வீடியோவில் செல் உயிரியல் பாடத்தின் பாட சுருக்கத்தை தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.